தேதி குறித்த நீதிமன்றம் அமைச்சர் துரைமுருகனை கைது செய்ய தீவிரம், உயர் அதிகாரிகள் அவசர ஆலோசனை. 2007ஆம் ஆண்டு முதல் 2009ஆம் ஆண்டு வரை துரைமுருகன் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் அவர் 1.40 கோடி ரூபாய் வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்க்கப்பட்டதாக 2011ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் துரைமுருகன் மற்றும் அவரது மனைவி சாந்தகுமாரி ஆகியோர் ஊழல் தடுப்புத்துறை போலீசாரால் வழக்கு பதிவு செய்தனர். 2017ஆம் ஆண்டு இந்த வழக்கில் இருந்து அமைச்சர் துரைமுருகனை விடுவித்து வேலூர் நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து துரைமுருகன் மற்றும் சாந்தகுமாரி இருவரையும் விடுவித்து வேலூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து சிறப்பு நீதிமன்றம் வழக்கை மீண்டும் விசாரித்து 6 மாதங்களுக்குள் முடிக்க உத்தரவிட்டது. அதன்படி வழக்கு வேலூரில் இருந்து சென்னையில் உள்ள 10வது ஊழல் தடுப்பு கூடுதல் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த வழக்கு கடந்த மாதம் சிறப்பு நீதிமன்றத்தில் நீதிபதி இ. பக்தவச்சலு முன் விசாரணைக்கு வந்தபோது அவர்கள் இருவரும் ஆஜராகாததால் இருவருக்கும் கைது வாரண்ட் பிறப்பித்து நீதிபதி உத்தரவிட்டார். இதற்கிடையில் வழக்கை வேலூருக்கு மாற்றவும் எலும்பு முறிவு காரணமாக துரைமுருகனுக்கு நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளிக்கவும் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த நீதிமன்றம் செப்டம்பர் 3ஆம் தேதி விசாரணைக்கு நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளித்து உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் துரைமுருகன் மீதான சொத்து குவிப்பு வழக்கு இப்போது சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வரும் நிலையில் இதற்கிடையே துரைமுருகன் மற்றும் அவரது மனைவி சாந்தகுமாரிக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பித்த நீதிமன்றம் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவிட்டது. ஆனால் அமைச்சர் துரைமுருகன் ஆஜராகவில்லை. அவரது மனைவி மட்டும் நேரில் ஆஜராகி பிடிவாரண்டை ரத்து செய்ய கோரிக்கை விடுத்தார். அதை ஏற்ற நீதிமன்றம் சாந்தகுமாரிக்கு எதிரான பிடிவாரண்டை ரத்து செய்தது. அதே நேரம் அமைச்சர் துரைமுருகன் இந்த வழக்கு விசாரணையில் நேரில் ஆஜராகாத நிலையில் அவருக்கு எதிரான பிடிவாரண்டை செப்டம்பர் 15ஆம் தேதி அமல்படுத்த தமிழ்நாடு போலீசாருக்கு உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் துரைமுருகன் கைதாக போகிறாரா என்கிற பரபரப்பு ஒரு பக்கம் நீடித்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஜெர்மனி சென்ற முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு இந்த தகவல் சென்றிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த விவகாரம் குறித்து உயரதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. இதற்கு முன்பு ஆளும் கட்சியைச் சேர்ந்த செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட விவகாரம் திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய அவப்பெயரை பெற்றுக் கொடுத்தது.
இந்த நிலையில் இன்னும் தேர்தலுக்கு சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் மூத்த அமைச்சர் துரைமுருகன் கைது செய்யப்பட்டால் அது தேர்தலில் திமுகவுக்கு எதிராக எதிரொலிக்கும். அந்த வகையில் இந்த விவகாரத்தில் அமைச்சர் துரைமுருகன் கைது செய்யாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்றும், இந்த வழக்கை வரும் 2026 சட்டசபை தேர்தல் முடியும் வரை எப்படி தாமதம் செய்வது என்பது குறித்து உயர்மட்ட அதிகாரிகளுடன் திமுக தலைமை ஆலோசனை நடத்தி பின்பு அமைச்சர் துரைமுருகனிடம் இந்த வழக்கை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பது குறித்து திமுக தலைமை பேசியதாக கூறப்படுகிறது.